தமிழக வெற்றிக் கழகத்தின் உறுதிமொழி.
நமது நாட்டின் விடுதலைக்காகவும் நமது மக்களின் உரிமைகளுக்காகவும் தமிழக மண்ணிலிருந்து வீரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன். நமது அன்னை தமிழ் மொழியை காக்க உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை, சமத்துவம், சகோதரத்துவம், மத நல்லிணக்கம் ஆகியவற்றை பேணி காக்கின்ற பொறுப்புள்ள தனி மனிதராக செயல்படுவேன். மக்களாட்சி, மதசார்பின்மை, சமூக நீதி பாதையில் பயணித்து என்றும் மக்கள் நல சேவகராக கடமையாற்றுவேன். சாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றின் பெயரில் உள்ள வேற்றுமைகளை களைந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் சம வாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் என்று உளமாற உறுதியளிக்கிறேன்.
சென்னை புறநகர் மாவட்டம் தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் மாவட்ட மகளிர் அணி சார்பாக நீங்க பாத்தீங்கன்னா தமிழக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம். இது எதற்கான ஆர்ப்பாட்டம்? பாலியல் வன்கொடுமை, தமிழ்நாட்டில் பாலியல் வன்கொடுமையை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டத்தை மகளிர் அணி சார்பாக துவங்கியுள்ளோம். இங்க வந்திருக்க அனைத்து மகளிர் அணி நிர்வாகிகளும் உன்னிப்போடு கவனமாக கேளுங்கள் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நமது வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி அவர்களின் ஆணைக்கிணங்க கழக பொதுச் செயலாளர் திரு என் ஆனந்த் அவர்களின் வழிகாட்டுதலின்படி நமது சென்னை புறநகர் மாவட்ட செயலாளர் திரு ECRP Saravanan sir அவர்களின் தலைமையில் இன்று நமது மாவட்டத்தின் சார்பில் ஆளும் திமுக மற்றும் ஒன்றிய பாஜகவின் மெத்தனை போக்கை கண்டித்தும் மகளிருக்கு எதிராக நடந்து வரும் வன்கொடுமைகள் மற்றும் பாலியல் சீண்டல்களை எதிர்த்தும் இங்கு ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. எனது பெயர் பள்ளிக்கரணை பி சித்ரா மகேந்திரன், சென்னை புறநகர் மாவட்ட கழக துணை செயலாளர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் நான் உங்களிடையே சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வந்துள்ளேன். இன்று மகளிர் தினம். எல்லோருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள் சொல்ல வேண்டும் என்று ஆசையாக தான் இருக்கிறது. ஆனால் மகளிர் தினத்தை கொண்டாட வேண்டிய நிலையில் நாம் இல்லை. நம் சகோதரிகள் எத்தனையோ பேர் பெண்ணின் வன்கொடுமைக்கும் பாலியல் துன்புறுத்தலுக்கும் ஆளாகி மூலையில் முடங்கி கிடக்கிறார்கள். அதையும் மீறி வெளியில் வந்து சட்ட ரீதியாக நியாயம் கேட்டால் நம்மை ஆளும் மத்திய மாநில அரசு வாயை மூடிக்கொண்டு அலட்சியப்படுத்துகிறார்கள். மகளிர்கள் அனைவரும் மகளிர் தினத்தை கொண்டாட வேண்டாமா? நாம் மட்டும் எப்படி கொண்டாடுவது? அதனால் தான் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஆதரவாகவும் பெண்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று நாம் அனைவரும் கடுப்பு ஆடை அணிந்து ஒன்று திரண்டு ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆளும் தமிழக அரசின் மெத்தன போக்கை கண்டித்தும் பெண்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறோம். சமீப காலமாக இப்ப நம்ம எல்லாருக்குமே தெரிந்த நமக்கு கண்ணுக்கு முன்னாடியே நடந்து முடிந்த அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி பாலியல் வன்கொடுமை. இந்த குற்றத்தில் தமிழக அரசு ஏன் மௌனம் சாதித்தது? கண்டும் காணாமல் ஏன் இருந்தது? ஏனென்றால் இதில் சம்பந்தப்பட்ட குற்றவாளி நம்மை ஆளும் திமுக அரசுக்கு ஆதரவானவர். இதுதான் உண்மை. அதனால் தான் இவ்வளவு காலதாமதமானது தண்டனை வழங்குவதற்கு. பெண்களுக்கு பாதுகாப்பு சட்டம், பெண் வன்கொடுமைக்கு எதிரான சட்டம், பாலியல் வன்கொடுமைக்கு எதிரான சட்டம், வரதட்சணை சட்டம், போக்சோ சட்டம் என்று பெண்களுக்கு பல சட்டங்கள் இருக்கிறது.
ஹலோ. ஆமாமாண்ணா.
சட்டங்களும் உண்டு, சட்ட திருத்தங்களும் உண்டு, ஆயுள் தண்டனையும் உண்டு, ஏன் தூக்கு தண்டனை கூட உண்டு.
ஆ சரிண்ணா, இதோ வந்துடுறேண்ணா. ஆ
ஆனால் குற்றங்கள் குறையவே இல்லை, அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கிறது.
ஆ ஆ சரி, ஓகே ஓகே ஓகேண்ணா.
ஏனென்றால் இந்த மத்திய மாநில அரசின் அலட்சிய போக்கே இதற்கு காரணம்.
ஆ இதோ வந்துடுறேன்.
அதிகாரத்தால் சட்டத்தை தூங்க வைக்கும் ஆளும் தமிழக அரசே, போதும், ஸ்டாப் பண்ணுங்க. உங்க நாடகம் இதற்கு மேல் அரங்கேறாது. எங்கள் தளபதி, எங்கள் அண்ணன் வந்துட்டாரு. எங்களுடைய பாதுகாப்பை அவர் உறுதிப்படுத்திட்டாரு. நமது வீரமங்கை வேலு நாச்சியாரும் அஞ்சலை அம்மாளும் பிறந்த இந்த மண்ணில் பெண்களுக்கு எதிரான வன்முறையை திமுக அரசே மௌனமாக பார்க்காதீங்க. அரசாங்கத்தில் உள்ள பெண்கள் எல்லாவற்றிலும் சம பங்கை கொடுத்து சமமாக நடத்தும் போதுதான் அந்த அரசாங்கத்தில் மாற்றம் ஏற்படும். அந்த மாற்றத்தை கொடுப்பவர் எங்கள் தளபதி அண்ணன் அவர்கள். அதனால்தான் எந்த கட்சியிலும் இல்லாமல் நம்மளது தமிழக வெற்றி கழகத்தில் மட்டும்தான் மகளிர் அணி மட்டுமின்றி அனைத்து அணிகளிலும் மகளிருக்கு சம வாய்ப்பு கொடுத்திருக்கிறார்கள். இதை நாங்கள் பெருமையாகவும் கர்வமாகவும் சொல்கிறோம். தலைவர் தளபதி அவர்களுக்கு எங்களுக்கு சம வாய்ப்பு கொடுத்ததற்கு நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சட்டங்கள் இருந்தும் சட்ட திருத்தங்கள் இருந்தும் ஏன் குற்றங்கள் மட்டும் குறையவே இல்லை? பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்துக் கொண்டேதான் போகின்றது. ஏனென்றால் சட்டத்தை அதிகாரத்தால் முடக்கி வைக்கிறார்கள் இன்றைய தமிழக அரசு. சுதந்திர போராட்ட காலத்தில் வெள்ளையனே வெளியேறு என்று முழக்கமிட்டார்கள். ஆனால் இன்று சுதந்திரம் அடைந்த பிறகும் நம்மில் ஒருவரே நம்மை அழிக்கும் தீய சக்தியாக இருக்கும் தமிழக அரசே வெளியேறு. 2026 வாகை சூடுவோம், நம் பெண் இனத்தை காப்போம் என்று வாய்ப்பளித்த மாவட்ட செயலாளர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மத்திய அரசையும் மாநில அரசையும் கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மத்திய அரசையும் மாநில அரசையும் கண்டிக்கின்றோம். எது சுதந்திரம் என்று எண்ணிப்பார். பெண்ணே நசுங்கிய காலம் எல்லாம் நடுங்கி ஓடட்டும், எட்டளவில் இருந்ததெல்லாம் எழுந்து ஓடட்டும், புரையோடிய பொம்மை எல்லாம் புரண்டோடட்டும். பாலியல் வன்கொடுமை இது பெண்களுக்கு எதிரான பல வழக்குகள் இன்றும் காவல் நிலையத்தில் அதுக்கான ஒரு மேற்கு வங்க மாநில கொல்கத்தாவில் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்டது நாட்டையே உலுக்கி கொண்டிருக்கிறது. இந்நிலையில் இந்த விஷயத்தில் எந்த ஒரு வேதனையும் அதிர்ச்சியையும் அளிக்கிறது. 2014ஆம் ஆண்டு பிரதமர் மோடி அவர்கள் முதலாவது சுதந்திர தினத்தை அன்று அவர் ஒரு உரையின் போது பாலியல் வல்லுநர்களை பற்றி கேள்விப்படும் போது வெட்கத்தால் தலைகுனிய வேண்டியிருக்கிறது என்று கூறியிருந்தார். ஆனால் பாஜக கட்சி தொடர்ந்து 10 வருடங்களாக ஆட்சிக்கு பின்னரும் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் குறையவில்லை. 2020 ஆண்டை தவிர வேறு எந்த ஒரு எல்லா ஆண்டிலும் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் அதிகம். 2021ஆம் ஆண்டில் குற்ற புள்ளிகளை கடந்த வாரம் இந்திய அரசு வெளியிட்டிருக்கிறது. அந்த புள்ளி விவரத்தில் கடந்த ஆண்டு ஜனவரி 1 முதல் 31ஆம் தேதி வரை உள்ள மொத்தம் இந்திய காவல்துறை பதிவு செய்த 60 லட்ச குற்றங்களில் 4,28,278 வழக்குகள் பெண்களுக்கு எதிராக வழங்கப்பட்டிருக்கிறது. 2016ஆம் ஆண்டு 3,28,954 வழக்குகள் என்ற நிலையில் இருந்து 6 ஆண்டுகள் மற்றும் 10 ஆண்டு காலத்தில் இதுவரை 26.65% உயர்ந்திருக்கிறது. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மத்திய அரசையும் மாநில அரசையும் கண்டிக்கின்றோம்.
மாநில அரசை பற்றி புறம் சாடவும் புறம் கூறவும் இந்த மேடை எங்களுக்கு இல்லை. இந்த சூழ்நிலையிலே உங்கள் அனைவருக்கும் தெரிந்தது, எங்களை முடக்கி வைக்க நினைக்கின்றார்கள். அதுவே உங்களுக்கு ஒரு கருத்தாகிறது. நாங்கள் இந்த பேப்பரை வைத்து படிக்கவும் எங்களுடைய குறைகளை கூறவும் நாங்கள் இந்த மேடையை தேர்ந்தெடுக்கவில்லை. எங்கள் வருங்கால பெண் குழந்தைகள் சுதந்திரமாகவும் நிம்மதியாகவும் இருக்கவும் எங்களுக்கு ஒரு விடை கிடைக்க தேடுகின்றோம். அது மாநில அரசையும் மத்திய அரசையும் நாங்கள் மிகவும் கண்டித்து கண்டனமாக இந்த கூட்டத்தை கூட்டுகிறோம். பாரதியாரே நமது பெண்களுக்காக கூறிய நற்சொற்கள்: தேடி சோறு நிதம் தின்று பலர் சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை. இதற்கு அர்த்தம் பெண்களை புகழ்ந்து கூறிய அர்த்தம். நம் அனைவருக்கும் நம்மளுடைய ஆண்கள் சிங்கப்பெண்ணே என்று கூறுகிறார்கள். ஆனால் சிலர் மட்டும் காகித பூக்களாக சிறு பிள்ளைகளை பாலியல் கொடுமைகளுக்கும் ஆண்களை கூறுகின்றேன். சில ஆண்களை காகித பூக்களாக காலில் போட்டு மிதிக்கின்றார்கள். வருங்காலத்தில் இந்த கண்டனத்தை மாநில அரசும் மத்திய அரசும் மிகவும் மிகவும் அதிகமாக இந்த கோரிக்கைகளை எடுத்து எங்களுக்கு ஒரு விடையை கொடுக்க நாங்கள் இதை முன்வைக்கின்றோம். பெண்கள் அனைவரும் விதி படைத்தவை அல்ல, அவர்கள் தங்களின் சொந்த கதையை எழுதுபவர்கள். பெண் என்பவர்கள் பொருள், மிகுந்த சக்தி மற்றும் அந்த சக்தி கொண்ட சிறிய களஞ்சியம் பெண்களே. இன்று பெண்கள் தினத்தில் தங்களின் கனவுகளை வரம்பின்றி விரிவாக்குகின்றார்கள். நம்பிக்கை மற்றும் அன்புடன் புதிய முறையில் உலகை நோக்கி ஒரு பெரிய பயணத்தை ஆரம்பிக்கின்றார்கள். இந்த வாய்ப்பை கொடுத்தமைக்கு மிகவும் நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள். நான் பேச இருப்பது முயற்சி செய். மண்ணில் பெண்ணாக பிறந்து விட்டோம், கன்னியாக வளர்ந்து விட்டோம், தாரமாக உதித்து விட்டோம், தாயாக தாங்கி விட்டோம். வாழ்க்கை முழுமை அடைந்ததா? பெண்ணை அடையாளம் கொள். ஓடு ஓடு, உன் கால்கள் ஓடு வைக்கும் ஓடு. நீ திரும்பி பார்க்கும் நினைத்தால் அடைந்து அடையாளம் கொண்டாயா என்று. வணக்கம். அவ்வளவுதான்.
அனைவருக்கும் வணக்கம். கண்ணீர் துடைப்பதும் பெண், கண்ணீர் விடுவதும் பெண், கண்ணிமை போல் காப்பதும் பெண், கண்மணியே என்று கொஞ்சுவதும் பெண், சாதிக்க துடிப்பவளும் பெண், சாதனை படைப்பவளும் பெண். ஆனா இந்த பெண்களுக்கு இந்த இடத்துல வந்து சுதந்திரம் இன்னும் வரைக்கும் கிடைக்கல, சரிங்களா? இந்த மகளிர் தினத்தை முன்னிட்டு எல்லாரும் மகளிர் தினத்தை கொண்டாட முடியுதா நம்மளால? ஃப்ரீயா எங்கேயாவது சுதந்திரமா போக முடியுதா நம்மளால? ஒரு பெண்ணை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு கூட குழந்தைய வந்து இப்ப வரைக்கும் வந்து நம்மளால ஃப்ரீயா விட்டு வர முடியல, சரிங்களா? ஸ்கூல் பிள்ளைகளை கூட நம்மளுக்கு வந்து சுதந்திரம் கிடைக்கிறது இல்ல, பாதுகாப்பா இருக்க முடியல பிள்ளைகளால. குழந்தைங்க முதற்கொண்டு 2 வயசு 3 வயசுல இருந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸா இருக்கட்டும், ஒரு வேலைக்கு போற இடத்துல கூட நம்மளால பெண்கள் சுதந்திரமா இருக்க முடியுதா? ஆண்களோட கண்ணோட்டம் வந்து தப்பா தான் இருக்குது. அதை வந்து இப்ப வரைக்கும் சரி, ஆளும் கட்சியா இருக்கட்டும், எந்த கட்சியா வேணா இருக்கட்டும், இப்ப வரைக்கும் பெண்களுக்கு வந்து சுதந்திரம் கிடைக்கிறது கிடையாது. எங்கேயாச்சும் போனாலுமே வந்து நைட் ஒரு பெண் வந்து 10 மணிக்கு மேல ரோட்ல திரிஞ்சாலோ இல்ல ரோட்ல வந்து நடந்து ஒரு வேலை முடிச்சு வீட்டுக்கு போனா கூட பெண்களை பாக்குற விதம் தப்பான பார்வை தான் இருக்கு. இப்ப வரைக்கும் பெண்ணை வந்து ஒரு தாயாவோ தங்கச்சியாவோ யாரும் பாக்குறது கிடையாது. ஒரு பெண்ணு வந்து 6 மணி 8 மணிக்கு மேல ரோட்ல கிராஸ் ஆன பெண்ணை அந்த பார்வை வந்து தப்பான பார்வை தான் இருக்கு. இதை மாற்றணும். இதோட இது வந்து தளபதி வந்தா கண்டிப்பா மாறும்ன்றது நம்ம உணர்றோம். இந்த வந்து இப்ப இருக்க மகளிர் தினத்தை முன்னிட்டு 2026 மகளிர் தினத்துல ஒரு பெரிய மாற்றத்தை நம்ம உண்டாக்குறோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், மத்திய அரசை கண்டிக்கின்றோம், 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 மாநில அரசை கண்டிக்கின்றோம், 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 மத்திய அரசை கண்டிக்கின்றோம், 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 மாநில அரசை கண்டிக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். மகளிர் தினத்தை கொண்டாட வேண்டிய நாள் இன்னைக்கு. ஆனா நம்ம எந்த சூழ்நிலையில இங்க உட்கார்ந்துருக்கோம்னு யோசிச்சுக்கோங்க. எங்கேயுமே சேஃப்டி கிடையாது. ஒரு ஸ்கூலுக்கு போனா சேஃப்டி கிடையாது, ஒரு ஹாஸ்பிட்டல் போனா சேஃப்டி கிடையாது, ஒரு வேலைக்கு போனா சேஃப்டி கிடையாது. அந்த ஒரு சூழ்நிலையில தான் நம்ம இப்ப எல்லாருமே இருக்கோம். கண்டிப்பா 26க்கு அப்புறம் வரப்போற ஒரு ஒரு மகளிர் தினமும் நம்ம வேற மாதிரி கொண்டாட போறோம். அதுக்காக மட்டுமே நம்ம போராடுறோம். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைதேகி. மாநில அரசே, கெட் அவுட், கெட் அவுட். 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 இதெல்லாம் கேக்குதா உங்களுக்கு? மாநில அரசு கேக்குதா? நாங்க ஏன் இன்னைக்கு இங்க நின்னு கத்திட்டு இருக்கோம்? எல்லா பெண்களுக்காகவும் சேர்த்து தான் கத்திட்டு இருக்கோம். இங்க இருக்கிறவங்களும் சரி, இல்லாதவங்களும் சரி, நல்லா காதுல கேட்டுக்கோங்க. இந்த அரசு நீடிச்சுச்சுன்னா ஒரு நாள் நம்ம முன்னுக்கு வர முடியாது. நம்ம தளபதி வந்தாதான் தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம். எங்கள் அண்ணன் விஜய், எங்கள் அண்ணன் விஜய், எங்கள் அண்ணன் விஜய். தமிழக வெற்றி கழகம். Get out, get out, get out, get out, get out, get out. வெளியில போ, வெளியே போ, வெளியே போ, வெளியே போ. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, வெளியே போ. இன்னைக்கு ராஜினாமா பண்ணு, இன்னைக்கே ராஜினாமா பண்ணு, இன்னைக்கே ராஜினாமா பண்ணு. Get out, get out, get out, get out. தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம்.
எல்லாருக்கும் வணக்கம். என் நேம் நந்தினி. எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்கு மகளிர் தினம் வாழ்த்து சொல்ல யாருமே இங்க வரல. இங்க மகளிர் தினம் சொல்ல யாரும் இங்க வரல. இதை கொண்டாட கூட நமக்கு தகுதி இருக்கா இல்லையான்னு தெரியல. ஆனாலும் இதை பேசணும். எதுக்காக இந்த TVK மகளிர் உங்க பின்னாடி நிக்கிறோம்னா, ஃபைனல் வரைக்கும் உங்க கூட நிப்போம். இந்த ஜென்ஸ் வந்து நம்ம கூட நிக்கிறாங்கன்னா ஒரு அண்ணனா தம்பியா நம்ம கூட நிக்கிறாங்க. எல்லா ஆம்பளைங்களும் வந்து தப்பானவங்க கிடையாது. அதுல 1% இல்ல 10% தான் கெட்டவங்களா இருக்காங்க. இந்த மாநில அரசு என்ன பண்ணுது? தூங்கிடுச்சா இல்ல முடங்கி போயிடுச்சா? பேசு, வெளியே பேசு. எங்களுக்கு பாதுகாப்பே இல்ல. உன்னோட ஆட்சி எங்களுக்கு வேணாம், வெளியே போ, கெட் அவுட் பண்ணு. நீ எங்களுக்கு பிடிக்கல, உன்னோட ஆட்சி எங்களுக்கு பிடிக்கல. எதுக்கு உன் ஆட்சி? எதுக்காக உன் ஆட்சி? உன் ஆட்சி எதுக்காக நாங்க பாக்கணும்? எதுக்காக நாங்க ஓட்டு போட்டோம்? இது வரைக்கும் எங்களுக்கு இதே ஆட்சிய நாங்க உனக்கு ஓட்டு போட்டு தப்பான ஒருத்தரை வர வச்சுட்டோம். 2026ல அண்ணன் தளபதி தான் கண்டிப்பா வருவாரு.
முடிஞ்ச நெஞ்ச தட்டி சொல்லுவோம், எங்க தளபதி தான் வருவாரு. உன்னால முட்டை கதெல்லாம் எங்களுக்கும் தெரியும். முட்டையை அடக்காத்து குஞ்சு பொரிச்சு கசாப் பண்றதுக்கும் எங்களுக்கும் தெரியும். முட்டை கதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம். மகளிர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு தெரியும். ஒரு ஒரு மகளிருக்கும் மரியாதை கொடுக்கிற ஒரே கட்சி TVK. வேற யாருமே கிடையாது. மகளிர்னா ஒரு அக்கா தங்கச்சின்ற மாதிரி என்னோட இளைஞர்களும் சரி, எங்க அண்ணன் ஈஸ்வர அண்ணாவும் சரி, எங்களுக்கு அந்த அளவுக்கு மரியாதை கொடுத்து எங்களை இந்த வரைக்கும் நாங்க வந்தது கிடையாது. இது வரைக்கும் இந்த மைக்கு நாங்க புடிச்சது கிடையாது. அண்ணன் எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து இந்த மைக்கை கொடுத்துருக்காரு. நாங்க ஃபர்ஸ்ட் டைம் பேசுறோம். இது வரைக்கும் நாங்க பேசல. எங்களுக்கு இப்பவும் ஒரு மாதிரி இருக்கு. பட் இருந்தாலும் நாங்க இதை பேசிதானே ஆகணும். நாங்க பேசினா தானே நீங்க பேசுவீங்க. Get out, get out, get out, get out, get out, get out, get out. மாநில அரசே get out, get out, get out, get out. மாநில அரசே get out, get out. சிங்க பெண்கள் வந்து விட்டோம். TVK வளர்ந்து விட்டோம். நீ உன்னால ஒண்ணும் செய்ய முடியாது, வெளியே போ. Get out, get out, get out.
Alambur Sonia அக்கா அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இங்க வந்து நாங்க மத்திய அரசு மாநில அரசு நாங்க கண்டிச்சு நாங்க இங்க போராட்டம் பண்ண வந்திருக்கோம். நான் என்ன கேக்குறேன்னா, நீங்களாம் எதுக்கு ஆட்சியில இருக்கீங்கன்னு தான் நான் கேட்கறேன். இப்ப வரைக்குமே எவ்வளவோ போராட்டங்கள் பண்ணிட்டு தான் இருக்கோம். பெண்களுக்கு வன்மையா எவ்வளவு விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் நீங்க என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க எங்களுக்கு தெரியல. எங்க தளபதி சொன்ன மாதிரி இப்ப பாசம் பண்ணுவோம் பாயாசம் குடிக்கவும் தான் நீங்களா இருக்கீங்க போல இருக்கு. என்ன இந்த நாட்டுல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க எல்லாம் நான் கேக்குறேன். இது வரைக்குமே எவ்வளவு போராட்டத்தை செஞ்சுட்டு தான் இருக்கோம். இந்த ஒரு போராட்டத்தை கூட எங்களுக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க நீங்க? எவ்வளவு எந்த பாலியல் வன்கொடுமை நடக்கக்கூடாதுன்னு சொல்றோமோ, இப்ப கூட எங்களுக்கு சென்ட் தாமஸ் மவுண்ட்ல ஒரு போலீஸ் அதிகாரிக்கே இந்த நிலைமை வந்திருக்கு. அப்போ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வரும்போது போலீஸ்க்கே பாதுகாப்பு இல்லாத எதுக்கு போலீஸ் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்கன்னு தெரியலையே. நான் இது எந்த காவல்துறையும் நான் தவறாக நாங்க பேசல, இப்போ நாங்க சொல்றோம். நான் என்ன கேக்குறேன்னா, இது வரைக்குமே மாநில அரசும் சரி மத்திய அரசும் சரி உங்களுக்குள்ள பாசிட்டிவ் தான் போயிட்டு இருக்கு. நீங்களா நான் போட்டி போடுற நேரம் கிடையாது. இது வரைக்கும் நீங்க வாழ்ந்தது, நீங்க உங்களுக்கு அப்புறம் ஒவ்வொருத்தர் வந்தது எல்லாமே போயிடுச்சு. இனிமே எங்க தளபதி வந்துட்டாரு, யாராலுமே இனிமே ஒண்ணும் அசைக்க முடியாது. 2026 தளபதி ஆட்சி மட்டும் தான் வரும். அதை யாராலுமே அசைக்க முடியாத நாங்க இருக்கோம். நீங்க என்னதான் பண்ணாலும் சரி, இது வரைக்குமே நாங்க பண்ற ஒவ்வொரு போராட்டத்துக்கும் ஒவ்வொரு அர்த்தங்கள் இல்லாம போச்சு. ஆனா இப்ப நாங்க பண்ற போராட்டம் எங்க தளபதியோட ஆட்சியில பண்ற போராட்டம். இதுக்கு கண்டிப்பா ஒரு பெரிய ரீசன் எங்களுக்கு வரும், எங்களுக்கு ஒரு பெரிய மாறுதல் வரும். கண்டிப்பா இது எங்களுக்கு பெரிய ஒரு மாற்றம் கண்டிப்பா எங்க தளபதி தருவார். யார் தராங்க எங்க தளபதி தருவார். 2026 ஆட்சி எங்க தளபதியால மட்டும்தான் வரும், வேற யாராலுமே கிடையாது. இது வரைக்கும் நீங்க ஆட்டின எல்லா ஆட்டமும் ஓடி போயிடுங்க. இது நீங்க இதுக்கப்புறம் இருக்கிறது எந்த விதமான பிரயோஜனம்? எதுக்கு நீங்க இப்ப நீங்க ஆட்சியில உட்காந்துட்டு இருக்கீங்க?
வெளியில போங்கன்ற நாங்க எல்லாருமே கெட் அவுட். நீங்க எல்லாருமே வெளியில போங்க. எந்த ஆட்சியும் தேவையில்ல, ஒரே ஆட்சி எங்க தளபதி ஆட்சி மட்டும் தான். இதை நாங்க வந்து கூட்டணி அதெல்லாம் கிடையவே கிடையாது. எங்க தளபதி ஆட்சி மட்டும்தான் வரும். 2026 நீங்க எண்ணி பாத்துக்கோங்க. நீங்க என்ன நினைக்கலாம், இது எதுவுமே வந்து பணம் குத்து வந்த கூட்டமே கிடையாது. தானா தளபதிக்காக வந்த நாங்க செய்யற ஒவ்வொரு வேலையும், தளபதி சொல்ற ஒவ்வொரு வேலையும் நாங்க எங்களோட உரிமை எடுத்து செய்யறோம். இந்த இடத்துல எங்களுக்கு கொடுத்த உரிமை யார் கொடுத்த உரிமை? எங்க தளபதி கொடுத்த உரிமை, எங்க அண்ணன் ஈஸ்வர் சரவணன் கொடுத்த உரிமை. யார் கொடுத்துருப்பா இந்த வாய்ப்பு எங்களுக்கெல்லாம்? ஒவ்வொரு பெண்களும் விட்டா பேசுறதுக்கு ஆயிரம் இருக்குங்க, ஆனா பேச விட மாட்டீங்களே. பெண்கள் பேசல 1008 பிரச்சனை தூக்கி உள்ள போட்டுறீங்களே, அப்புறம் எப்படி பெண்கள் வெளியில வருவாங்க? தயவு செய்து பெண்களை வெளியில ஃப்ரீயா விடுங்க. எல்லாருக்குமே நான் சொல்ற ஒரே ஒரு விஷயம் இது மட்டும் தான், யாருக்கும் பயப்படாதீங்க, எடுத்து துணிச்சு செயல்படுங்க. யார் வர நம்ம தளபதி நம்ம அண்ணன் வந்ததுக்கு அப்புறம் இனிமே ஒரு பாலியல் வன்கொடுமை வராதுங்க. நான் அடிச்சு சொல்றேன், ஒரு விஷயம் ஒரு பெண்களுக்கு எதுவுமே நடக்காது. என் அண்ணனுக்கு அப்புறம் எங்க அண்ணன் ஆட்சிக்கு அப்புறம் ஒண்ணுமே வராது. நாங்க வேணா எழுதி கொடுக்குறோம், அதுக்கப்புறம் இங்க கேளுங்க, என்னங்க உங்க ஆட்சியில் வந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி நடக்குதுன்னு நீங்க கேட்டு பார்க்கலாம், சரிங்களா? அதனால இப்போ நான் சொல்றேன், இந்த ஆட்சி நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். மத்திய அரசு மாநில அரசு நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். தயவு செய்து இந்த ஆட்சி விட்டு வெளியில போயிடுங்க. இந்த நிமிஷம் உண்மையாக கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். மத்திய அரசு மாநில அரசையும் வன்மையாக கண்டிக்கின்றோம்.
எல்லாரும் வந்து உமன்ஸ் டே வந்து செலிப்ரேட் பண்றதுக்கு இங்க யாரும் வரல. நம்மளால ஒரு நிம்மதியா வெளியே சுத்த முடியுதா? ஒரு 9 மணிக்கு மேல நம்மளால வெளியே நிம்மதியா போக முடியுதா? இங்க இருக்க லேடிஸ் எல்லாம் ஒருத்தராவது நம்மளால வர முடியுதா, செய்ய முடியுதா? இதெல்லாம் மாறணும்னா நம்ம 2026 நம்ம தளபதி ஆட்சிக்கு வந்தா மட்டும்தான் அது நடக்கும். இல்லைன்னா இது நடக்கவே நடக்காது. எந்த கட்சியிலயும் வந்து இவ்வளவு கூட்டம் வந்து எதுவுமே வராது. எல்லாம் நம்ம இந்த.